வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் ஒரு ஹெல்த்தியும் ஆரோக்கியமான வடை தான் பார்க்க போறீங்க. வாங்க, இந்த வடை நான் எப்படி செய்தேன் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போட்ட வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க, இந்த வடை நான் எப்படி செய்தேன் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கு வந்து நான் ஒரு என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து நான் ஒரு ஹெல்த்தியும் ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் செய்து காட்ட போகிறேன். நீங்கள் தம்மையிலேயே பார்த்திருப்பீங்க அது என்னன்ட்டு சொல்லி. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், கடலை பருப்பு எடுத்து ஊற வச்சு வச்சிருக்கிறேன். சோயா மீட் எடுத்து சுடுதண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கிறேன். அதோட கருவேப்பமிலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். உப்பு வந்து தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுங்க. மற்றது இது சில்லி ஃப்ளெக்ஸ் எடுத்திருக்கிறேன், கட்டத்தூள் அது ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு குறைப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. ரெண்டு பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். ஜிஞ்சர் வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன் இஞ்சியை. அதே மாதிரி உள்ளியையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இது வந்து சின்ன வெங்காயம், அதையும் சின்ன சின்னதாக தான் கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். மற்றது சோம்பு. இவெல்லாம் தான் தேவையான பொருட்கள். மீதி பொருட்கள் நாங்கள் இது செய்யும் போது பார்க்கலாம். இப்போ இது எப்படி நாங்கள் மேக் பண்ணி எடுக்கிறோம்னு சொல்லி பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் ஊற வச்சிருக்கிற இந்த கடலை பருப்பை வந்து முதல்ல ஒரு கொஞ்சமாக எடுத்து நாங்கள் அரைச்சி எடுப்போம். முழுவதும் போட்டு அரைக்கக்கூடாது, கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கொள்ளுங்க அரைக்க. இப்போ இவ்வளோ கடலை பருப்பையும் அரைச்சி எடுத்துக்கொண்டு வருவோம். ஒன்றும் பாதியுமே அரைச்சி எடுங்க, நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைக்க வேணுமெண்டு இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அரைச்செடுத்து வந்த கடலை பருப்பை வந்து நான் இந்த பவுலில் போட்டுக்கொள்ளுறேன். நல்லா மைய அரைக்க வேணுமெண்டு இல்லை, ஆனால் தண்ணி கொஞ்சமும் விட்டுடாதேங்க. கடலைப்பருப்பு அரைக்கையோ சோயா மீட்டு வந்து நீங்கள் அரைக்க கொஞ்சமும் தண்ணி விடக்கூடாது. இப்போ வந்து அதே மிக்சி ஜாரில் வந்து நீங்கள் சோயா மீட்டை வந்து நல்லா இறுக்கி புழிஞ்சு கொள்ளுங்க, கொஞ்சமும் தண்ணி இருக்கக்கூடாது அந்த சோயா மீட்டில். நான் வந்து இப்போ நல்லா இறுக்கி புழிஞ்சு எடுத்துக்கொள்ளுறேன்.
நல்லா இறுக்கி புழிஞ்சு இதில் போட்டுக்கொள்ளுங்க இந்த மிக்சி ஜார்லேயே. இப்போ இது எல்லாத்தையும் முழுக்களையும் புழிஞ்சு போட்டுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இதையும் வந்து நாங்கள் அரைச்சி எடுத்து கொண்டு வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு சோயா மீட்டு இப்படி அரைச்செடுக்க வேணும். நல்லா மைய அரைக்கக்கூடாது சோயா மீட்டை வந்து. இது ஒரு நல்ல ஹெல்த்தியும் ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் தான். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வடையை வந்து அவ்வளவு நல்ல டேஸ்டாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி வந்ததையும் இதில் போட்டுட்டேன். நான் கடலை பருப்போட சேர்த்து அதையும் போட்டுக்கொண்டேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கொஞ்சம் கடலை பருப்பு அரைக்காமல் எடுத்து வச்சுருந்தேன். நான் அந்த கடலை பருப்பையும் இதில் போட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து நாங்கள் இதில் எடுத்து வச்சிருக்கிற எல்லா பொருட்களையும் நாங்கள் போட்டுக்கொள்வோம். உங்களுக்கு கட்டத்தூள் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கட் பண்ணி கொள்ளலாம். இல்லாட்டி எதண்டாலும் ஒன்று போட்டாலும் பரவாயில்லை. நான் ரெண்டும் போடுறேன், நல்லா இருக்குமென்றதுக்காண்டி. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட்டத்தூளும் பச்சை மிளகாயும் போட்டுட்டேன். இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த கருவேப்பிலையை போட்டுக்கொள்கிறேன், சோம்பு போட்டுக்கொள்கிறேன். அதோட ஜிஞ்சரை வந்து நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிங்கன்னு சொன்னால் தான் இந்த வடைக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளி போட்டுக்கொள்கிறேன். சின்ன வெங்காயம் வடைக்கு வந்து நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னு சொன்னால் தான் வடை வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கொள்ளலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கொள்ளுறேன். இப்போ இதெல்லாம் போட்டாச்சு. இதை நல்லா நாங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். இந்த கடலை பருப்பும் சோயா மீட் எல்லாம் நல்லா ஒன்றா சேர வேணும். அதுவரை நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இதில் வேறு எந்த ஒரு க மாவுகள் ஒன்றும் போட தேவையில்லை. நீங்கள் எவ்வளோ சோயா மீட் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கடலை பருப்பு எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் இந்த கடலை பருப்பு வந்து இந்த சோயா மீட்டோட சேர்ந்து நல்லா ரெண்டு வடை தப்பி போடைக்கில் நல்லா ஒட்டிக்கொள்ளும். இப்போ நான் எடுத்தது எல்லாமே அளவானதாக இருக்குது பாருங்க. இப்போ வடமா வந்து ரெடி ஆகிட்டது. இது இப்போ இருக்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்.
கூடுதலாக என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய நான் இப்படி ஸ்நாக்ஸ் வீடியோக்கள் எல்லாம் போட்டிருக்கிறேன், பலகார வீடியோக்கள் எல்லாம். வேணுமென்னா என்னோட சேனலை ஃபுல்லாக விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். எல்லாமே நல்ல ஹெல்த்தியும் ஆரோக்கியமான உணவுகள்லாம் நான் போட்டு கொண்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து ஹீட் ஆகிட்டது பாருங்க. நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் விட்டிருக்கிறேன், அளவான எண்ணெய் விட்டு. இப்போ நீங்கள் எப்படி வடை தப்புவீங்களோ அப்படியே தட்டி தட்டி அழகா இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்து கொள்ளுவோம். நல்லா மிதமான சூட்டில் வச்சு வடையை போட்டுக்கொள். அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இந்த வடை செய்யும்போது அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிருக்க வேணும். அப்போத்தான் இந்த உள்ளுக்கு இஞ்சி உள்ளி எல்லாம் நல்லா வெந்து நல்லா இருக்கும் இந்த வடை சாப்பிடும்போது. இப்போ நான் ரெண்டு வடை போட்டிருக்கிறேன். இந்த ரெண்டையும் முதல்ல சுட்டு எடுத்துட்டு மீதி போட்டு போட்டு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து வடையை மற்ற பக்கம் திருப்பி போட்டுக்கொள்ளுவோம். ரெண்டு பக்கம் நல்லா வெந்து வரட்டுக்கும் இந்த வடை. உண்மையிலே இந்த வடை வந்து ஒரு சூப்பரான வடை. நீங்களும் ஒரு முறை வீட்டில் செஞ்சு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வடை வந்து ரெடி ஆகிட்டுது பாருங்க. இப்போ இதை நாங்கள் எடுத்துக்கொள்வோம் பாருங்க. ரெண்டு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆயிருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ இதை எடுத்துக்கொள்ளுவோம். இதுக்கு வந்து இந்த வடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நிறைய குடிக்காது. அதால தான் நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இருக்கிறேன். நீங்கள் எண்ணெய் வந்து நிறைய விட வேணுமென்று இல்லை, இதில் கொஞ்சம் எண்ணெயிலேயே இந்த வடை வந்து நீங்கள் செய்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இதே மாதிரியே எல்லா வடையையும் நாங்கள் தப்பி போட்டுக்கொள்ளுவோம். இப்போ இதே மாதிரியே எல்லா வடையிலையும் நாங்கள் சுட்டு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி வந்து ரெடி ஆகிட்டு பாருங்கள். சூப்பரான ஒரு ஹெல்த்தியான வடை வந்து ரெடி ஆகிட்டுது. உண்மையிலேயே உளுந்து வடை கடலை வடையெல்லாம் தோத்துடும் இந்த வடைக்கு. அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்குது. ஒரு ஈவினிங்கில் நீங்கள் வந்து ஒரு டீயை ஊற்றிட்டு இந்த வடையும் சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி என்னோட ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் நான். Bye friends.